அதுதான் சிவகார்த்திகேயன் சார் அறிமுகமாகி நான் வில்லன், காமெடி வில்லன் பண்ண அந்த மனங்கொத்தி பறவை. அந்த படத்தில் அசால்ட்டா அப்படியே நடிச்சு போயிட்டேன். ஆனால் அடுத்த படம் desingu raja 2 வரும்போது மறுபடியும் நீ தான் வில்லன் இந்த படத்தில் அப்படின்றாரு. எனக்கு பொறுப்பு கூடுது. ஏன்னா இந்த வில்லன் சேர்ல உட்காந்து காமெடி பண்றது வந்து ரெண்டு பொண்டாட்டிக்காரங்க கதை. ரெண்டு பொண்டாட்டி திருப்திப்படுத்த எவ்வளவு கஷ்டமோ அதே மாதிரி வில்லன் சேர்ல உட்காந்து வில்லன் பண்ணணும், ஆடியன்ஸை மிரட்டணும், அப்படியே காமெடி சொல்லி கைத்தட்டம் வைக்கணும். அது எவ்வளவு கஷ்டம்னு அனுபவிக்கிற எனக்கு தான் தெரியும். ஸோ முதல் படம் ஹிட்டு மனங்கொத்தி பறவை, செம சூப்பர் டூப்பர் ஹிட்டு. தேசிங்க ராஜா வர்றாரு. எனக்கு உண்மையிலேயே பயம். என்ன கிளைமாக்ஸ்ல வந்து கன்னம் ஸ்டைல் சாங்கெல்லாம் வச்சு என்னையெல்லாம் வந்து வெஸ்டர்னைஸ் சாங்கெல்லாம் ஆட வைக்கிறாரு. என் மேல அவ்வளோ நம்பிக்கை. என்னடா இவ்வளோ நம்பிக்கை மனுஷன் வச்சிருக்காரு. அப்ப நம்பிக்கையை மற்றவர்கள் நம்ம மேல வைக்கும்போது நமக்கு பொறுப்பு கொடுக்கும்போது ஐயோ சிரிக்க வைக்கணுமே, சிரிக்க வைக்கணுமே, சிரிக்க வைக்கணுமேன்னு சொல்லி சொல்லி இந்த பிஹெச்டி பண்ணுவாங்க இல்லையா, தமிழ் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எல்லாம், அது மாதிரி நான் காமெடியில வந்து திசிஸ் பண்ணி அதை பிஹெச்டி மாதிரி பிரிச்சு பிரிச்சு இதுக்கெல்லாம் சிரிப்பான், இதுக்கு சிரிக்க மாட்டான், இதுக்கு ஆடியன்ஸ் சிரிப்பான், இதுக்கு சிரிக்க மாட்டான், அப்படியே உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன். டேரக்டரை மறந்துட்டேன், கதாசிரியர்கிறத மறந்துட்டேன். காமெடி எப்படி ஒர்க் அவுட் பண்றதுங்கிறதே ஒர்க் அவுட் பண்ணி தேசிங்க மனங்கொத்தி பறவையில மச்சான் சொல்லிட்டானே மச்சான் சொல்லிட்டா ஒரு காமெடி செம ஹிட்டு. இது செம காமெடி. இந்த காமெடி அடிக்க காமெடியே இல்லைனவங்க தேசிங்க ராஜா வந்ததுக்கு அப்புறம் நானும் சூரியன் பண்ண காமெடி. அப்ப நான் இது வரைக்கும் காதுல கூப்பாடு போட்டு சொன்ன காதுல விழல அப்படின்னு சொன்னப்ப அது அதை விட பெரிய காமெடி ஆயிடுச்சு. இதுதான் சூப்பர் காமெடிக்கும் போது வேணும் வந்துட்டா வெள்ளக்காரன் நானும் ரோபசங்கர்னு சொன்னேன். அன்னைக்கு காலைல 6 மணி கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு. என் பொட்டாட்டி தர நிறைய மல்லிகை பேசிட்டு உசுப்புனா மல்லியா கனகாம்பரமா அப்படிங்கும்போது உன் பொட்டாட்டி உன்னை செருப்பா அடிச்ச கதெல்லாம் கேட்கல, மாமா இன்னும் கூட வச்சிருக்கா எங்க வச்சிருக்க சொல்லு. அந்த காமெடிக்கு அந்த காமெடி வந்து கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆச்சு. இன்ன வரைக்கும் அது வந்து மீம்ஸ் ஆகும், டெம்ப்ளேட் ஆகும். எப்ப பார்த்தாலும் ஒரு அரசியல் நிகழ்வா இருக்கட்டும், ஒரு பொது நிகழ்வா இருக்கட்டும், அதை கம்பேர் பண்ணி போடுற ஒரு மீம்ஸை ஒரு மிகப்பெரிய கடவுள் ஆசீர்வாதத்தில் எனக்கு கிடைச்சது.